திருத்துறைப்பூண்டி பகுதியில் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து 6ஆம் வகுப்பு மாணவன் பேசியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் ஆலத்தம்பாடி கடைவீதியில் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் இன்று புரட்சியாளர் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த 4 வயது நிரம்பிய சித்தார்த் என்ற சிறுவன் புரட்சியாளர் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு குறித்து பேசி சிறப்பித்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு குறித்து பேசிய சிறுவனுக்கு அனைவரது சார்பிலும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது.
பேச வந்துள்ள தலைப்பு சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் பி.ஆர். அம்பேத்கர் அவர்களை பற்றி சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். அம்பேத்கர் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் நாள் இந்தியாவில் புத்தான என்னும் இடத்தில் பிறந்தார். அம்பேத்கர் இந்திய சட்ட வல்லுநர், பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் அரசியல் தலைவர் ஆவார். அம்பேத்கர் இந்திய விடுதலைக்கு பின்னர் இந்திய சமூக பணிக்கு தலைமை தாங்கினார். தீண்டாமை ஒழிய போராடினார். தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் சமூக விடுதலைக்காகவும் போராடினார். அம்பேத்கர் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி உயிரிழந்தார். தமிழ் வாழ்க இந்தியா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.